நேரடி பேச்சுவார்த்தைகள் மூலம் குத்தகைகளை வழங்கும் நடைமுறை இனியும் வேலைக்கு ஆகாது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக கூறியுள்ளார். இது ஒன்றும் சுலபமான காரியம் அல்ல என்றாலும் அரசாங்கம் அதன் இலக்கில் உறுதியாக உள்ளது. அதோடு வேண்டியவருக்கு சலுகை காட்டுவது, நிதி ஒதுக்கீட்டில் கசிவு, அதிகார துஷ்பிரயோகம் போன்ற கலாச்சாரமும் துடைத்தொழிக்கப்படும். எனவே அனைத்து அரசு துறைகளும் விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்றார் அவர். 2025 அரசாங்க நிதி கொள்முதல் சட்ட மசோதாவை மக்களவையில் இரண்டாவது வாசிப்புக்கு விட்டபோது அன்வார் அதனை குறிப்பிட்டார். மடானி பொருளாதார முன்வரைவு மற்றும் 13வது மலேசிய திட்டம் இதனை உறுதி செய்யும். குறிப்பாக கோழி முட்டை, காய்கறிகள் தொடங்கி மருந்து மாத்திரைகள் வரை ஏகாபத்தியத்தை உடைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. கடினமான பாதை என்றாலும் அரசாங்கம் சமரசம் காட்டாது என அவர் கூறினார். இந்த 2025 நிதி கொள்முதல் மசோதா 12 பகுதிகளையும் 93 உட்பிரிவுகளையும் கொண்டுள்ளது. அரசாங்க நிதியை பயன்படுத்தி கொள்முதலை நிர்வகிப்பவர்களை முழு பொறுப்பேற்கச் செய்வதே இதன் முக்கிய குறிக்கோளாகும்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
மலேசியாவின் கடன் இவ்வாண்டின் முதல் அரையாண்டில் 56 பில்லியன் ரிங்கிட் உயர்ந்து ஜூன் இறுதியில் 1.3 டிரில்லியன் ரிங்கிட்டை எட்டியுள்ளது. 2024 இறுதியில் இது 1.248 டிரில்லியன் ரிங்கிட்டாக இருந்தது. இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் அதனை தெரிவித்தார். இந்த கடன் உயர்வு வளர்ச்சி செலவுகள் மற்றும் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க அவசியமானது என அவர் விளக்கினார். ஆனால் டெட் டு GDP ratio எனும் கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 64.6 விழுக்காட்டிலிருந்து 63.9 விழுக்காடாக குறைந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். அரசின் மொத்த கடன் கடப்பாடு 384.6 பில்லியன் ரிங்கிட் ஆகும். அதில் 238.8 பில்லியன் ரிங்கிட் உத்தரவாத கடன் என்றார் அவர். 2022இல் 99.4 பில்லியன் ரிங்கிட்டாக இருந்த புதிய கடன்களை 2024இல் 76.8 பில்லியன் ரிங்கிட்டாக அரசாங்கம் குறைத்துள்ளதாக அவர் கூறினார். இந்நிலையில் SST விரிவாக்கம், எரிபொருள் மானிய சீரமைப்பு மற்றும் அரசு செலவுகள் சீரமைப்புகளை உள்ளடக்கி இவ்வாண்டு நிதி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் குறைந்தபட்ச ஊதியம் 1500 ரிங்கிட்டிலிருந்து 1700 ரிங்கிட்டாக உயர்த்தப்படுகிறது. முன்னேற்றகரமான ஊதிய கொள்கைகளும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. கடன்களை குறைப்பதில் இவை மேலும் உதவும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
நாட்டின் தலை சிறந்த ஹோல்சேலர் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஒன்று கூடும் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் South East Asia Deepavali Festival Trade Expo 3 September தொடங்கி 7 செப்டம்பர் வரை சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் கோலாகலமாக நிறைய பெருவிழாக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது. உணவு பெருவிழா இன்னும் ஏகப்பட்டதுங்க. வாங்க, மகிழ்ச்சியா ஒரு பொழுதை கழிக்க ஒரு நன்னாளுங்க. சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் 80% கழிவு. Big sale, big discount.
மலேசிய குடியுரிமை பெற்ற உயர்கல்விக்கூட மாணவர்களுக்கான 100 ரிங்கிட் மடானி புத்தக பற்றுச்சீட்டு திட்டம் இன்று தொடங்குகிறது. டிசம்பர் 12 வரை விநியோகம் செய்யப்படவிருக்கும் இப்பற்றுச்சீட்டுகள் அரசாங்க பல்கலைக்கழக, பாலிடெக்னிக் கல்லூரி, சமூக கல்லூரி மற்றும் தனியார் உயர்கல்விக் கூடங்களைச் சேர்ந்த 5 லட்சம் மாணவர்களுக்கு பயனளிக்கும். மாணவர்களின் கல்வி தேவைகளை பூர்த்தி செய்யும் அதேவேளை அவர்களின் நிதிச்சுமையை குறைக்கும் நோக்கிலும் மடானி அரசாங்கம் இதனை செயல்படுத்துவதாக உயர்கல்வி அமைச்சு தெரிவித்தது. அதோடு மாணவர்கள் மத்தியில் வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிப்பதையும் புத்தக தொழில்துறையை சுறுசுறுப்பாக்குவதையும் இது நோக்கமாக கொண்டுள்ளது. கூடுதல் பாடப்புத்தகங்கள், மீள்பார்வை நூல்கள் உட்பட பல்வேறு புத்தகங்களை திரையில் காணும் இணையதளத்தில் மாணவர்கள் வாங்க முடியும். இதில் 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட சாதாரண நூல்களும் மின்னியல் புத்தகங்களும் உள்ளன. இந்த புத்தக பற்றுச்சீட்டு திட்டத்தை உயர்கல்விக்கூட மாணவர்களுக்கும் விரிவுபடுத்திய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு அமைச்சு இவ்வேளையில் நன்றி தெரிவித்துக் கொண்டது. பருவமழையால் மோசமடைந்துள்ள பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவு சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட வட இந்தியாவிலிருந்து மலேசியர்களை விரைந்து தாயகம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா அதனை தெரிவித்துள்ளது. இதுவரை ஜம்மு மற்றும் லடாக்கில் சிக்கிக்கொண்ட மலேசியர்கள் குறித்து தகவல் கிடைத்து அவர்களை புதுடெல்லியில் உள்ள மலேசிய உயர் ஆணையம் தொடர்பு கொண்டது. ஆக சீக்கிரம் கிடைக்கும் விமானத்தில் அவர்கள் மலேசியா கொண்டு வரப்படுவர் என விஸ்மா புத்ரா கூறியது. தற்போதைக்கு இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நிலவரங்கள் அணுக்கமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மலேசியர்கள் உள்ளூர் அதிகாரிகளிடம் பதிந்து கொண்டு அவர்களின் உத்தரவுகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் விஸ்மா புத்ரா அறிவுறுத்தியது.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள வைஷ்ணோ தேவி கோயிலுக்கு அருகே நிகழ்ந்த நிலச்சரிவில் குறைந்தது 33 பேர் பலியாகி 20 பேர் காயமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இவ்வாண்டின் முதல் 6 மாதங்களில் மலேசியாவின் விமான பயணிகளின் வருகை 11.4 விழுக்காடு உயர்ந்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்திருக்கிறார். இந்த அதிகரிப்பு பெரும்பாலும் சீனா மற்றும் இந்தியாவிலிருந்து வரும் பயணிகளால் ஏற்பட்டது. அவர்கள் விசா இல்லாமல் 30 நாட்கள் மலேசியாவில் தங்க அனுமதி பெற்றுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வேளையில் தேசிய விமான ஆலோசனை மன்றமான NACC KLIA 1 மற்றும் KLIA 2 இணைப்பை துரிதப்படுத்த ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இதன் மூலம் பயணிகள் விமான நிலையத்தை விட்டு வெளியேறாமல் அல்லது பயணப்பெட்டிகளை எடுக்காமல் எளிதாக முனையங்களுக்கிடையில் மாறிச் செல்ல முடியும். டெர்மினல் 1 மற்றும் டெர்மினல் 2 இணைப்பு என்பதன் பொருள் இரண்டு முனையங்களையும் நேரடி இணைப்பை அமைப்பதாகும். தற்போது இரண்டு முனையங்கள் இருந்தாலும் அவை இருவேறு விமான நிலையங்கள் போல செயல்படுவதாக தேசிய விமான ஆலோசனை மன்ற கூட்டத்திற்கு பின் அவர் தெரிவித்தார். அனைத்து முக்கிய விமான சேவை நிறுவனங்களும் இந்த இணைப்பை ஆதரிக்கின்றன. இது மலேசியா ஏர்போர்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் நிறுவனத்தின் முக்கிய முன்னுரிமைகளில் ஒன்றாக உள்ளது என்றார் அவர்.
Celica Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
அமெரிக்காவின் மின்னசோத்தா மாநில பள்ளியில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 10 வயதான 2 மாணவர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் 17 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 14 பேர் மாணவர்கள் ஆவர். கத்தோலிக்க பள்ளியில் பிரார்த்தனை இருக்கைகளில் அமர்ந்து பிரார்த்தனை செய்யும் போது அவர்கள் சுடப்பட்டனர். துப்பாக்கி மற்றும் கைத்துப்பாக்கி ஏந்திய சந்தேக நபர் தேவாலய ஜன்னல்கள் வழியாக போலீசாரால் சுடப்பட்டு பின்னர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு மாண்டான். அந்த கொலையாளி 23 வயது ராபின் வெஸ்ட்மன் என்ற இளைஞன் என அடையாளம் காணப்பட்டது. கத்தோலிக்கர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு மற்றும் பயங்கரவாத நடவடிக்கையாக வகைப்படுத்தி இச்சம்பவத்தை போலீஸ் விசாரித்து வருகிறது. இத்துப்பாக்கிச் சூட்டை கடுமையாக கண்டித்த அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மரணமடைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சூரியன் மறையும் வரை இன்றொரு நாள் வெள்ளை மாளிகையிலும் அனைத்து அரசாங்க கட்டிடங்களிலும் அமெரிக்க கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றார்.
Melaka mall Lebuh Ayer Keroh மலாக்காவில் 27 31 ஆகஸ்ட் வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லெபு ஆயர் குரோங் மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.